தமிழகத்தில் சாலை பணிகளுக்காக மத்திய பட்ஜெட்டில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் மூன்று லட்சம் கோடி ஒதுக்கீடு. சென்னை மெட்ரோ ரயில் பணிகளுக்கும் அறுபத்தி மூவாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஆறு கோடி நிதி ஒதுக்கீடு. நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவிப்பு. கொரோனா நோய் தொற்று காரணமாக நாடு மிகுந்த பொருளாதார சவால்களை எதிர்கொண்டுள்ள நிலையில் நாடாளுமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று தாக்கல் செய்தார். நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு முதன்முறையாக காகிதம் இல்லா பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது அவர் தாக்கல் செய்யும் மூன்றாவது பட்ஜெட் ஆகும். இந்த மத்திய பட்ஜெட்டில் நெடுஞ்சாலைத்துறையின் கீழ் உள்ள முக்கிய அறிவிப்புகளில் தமிழகத்தில் சாலை பணிகளுக்கு ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் மூன்று லட்சம் கோடி ஒதுக்கீடு, மூவாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் சாலைகள் அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதில் கன்னியாகுமரி கேரளாவின் பல பகுதிகளை இணைக்க நவீன வசதிகளுடன் கூடிய புதிய சாலைகள் அமைக்கப்படும் என்றும், மதுரையிலிருந்து கேரளாவின் கொல்லம் வரை நவீன வசதிகளுடன் கூடிய நெடுஞ்சாலை அமைக்க ஒப்புதல் அளிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் மும்பை கன்னியாகுமரி இடையே தொழில் வழித்தடம் அமைக்க திட்டம் வகுக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதற்கான கட்டுமான பணிகள் அடுத்த ஆண்டு தொடங்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்குள் எட்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் நெடுஞ்சாலைகள் அமைக்கப்படும், பதினோராயிரம் கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலை திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என கூறப்பட்டுள்ள நிலையில் கேரளாவில் சாலை மேம்பாட்டு திட்டங்களுக்கு அறுபத்தி ஐயாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் அசாமில் ஆயிரத்து முன்னூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு நெடுஞ்சாலை திட்டங்கள் செயல்படுத்தப்படும். மொத்தமாக ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து நூற்று ஒரு கோடி ரூபாய் சாலை வழி பயணம் மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகத்திற்கு பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் சாலை மேம்பாட்டு திட்டங்களுக்கு ரூபாய் தொன்னூற்று ஐயாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் பிரத்யேக சரக்கு ரயில் பாதை திட்டங்கள் அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி இரண்டில் நிறைவடையும். ரயில்வே மற்றும் விமானத்துறையை மேம்படுத்த புதிய கட்டமைப்பு திட்டங்கள் உருவாக்கப்படும். ரயில்வே உற்பத்தி துறைக்கு ஒன்று புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்படும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் நாடு முழுவதும் உள்ள அகல ரயில் பாதைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்குள் மின்மயமாக்கப்படும். ஏற்கனவே நாற்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தூர ரயில் மின்மயமாக்கப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள எழுபத்தி இரண்டு சதவிகித ரயில் பாதைகள் மின்மயம் ஆக்கப்பட்டுள்ளன என்றும் இந்த ரயில்வே திட்டங்களுக்காக ஒன்று புள்ளி ஒன்று லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் நாட்டின் இருபத்தி ஏழு முக்கிய நகரங்களில் மெட்ரோ ரயில் திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும். சென்னை இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அறுபத்தி மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஆறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பன்னோக்கு கடல் பாசி பூங்கா அமைக்க நிதி ஒதுக்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெருநகரங்களை தொடர்ந்து இரண்டாம் கட்ட நகரங்களிலும் குறைந்த கட்டணத்தில் விரைவில் மெட்ரோ ரயில் சேவை தொடங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.